சொல்லிடுவோம் உடனே தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆர்எஸ்எஸ் அந்த ஐடியாலஜிக்குள்ள போயிட்டான். ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிக்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்களை எவனாலும் இது பண்ண முடியாது. நாலு புரோக்கர் தெரிவான், அப்படிலாம் போயிட முடியாது. ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆரம்பிச்சு இன்னும் 100 வருஷமே ஆகல. 600 வருஷத்துக்கு முன்னாடியே திருச்செந்தூர்ல வந்து என் பாட்ட மூட்டை வந்து சத்திரம் கட்டி வச்சிருக்கான், மடம் கட்டி வச்சிருக்கான். ஆர்எஸ்எஸ் ஆரம்பிச்சு இன்னும் 100 வருஷமே ஆகல, 600 வருஷத்துக்கு முன்னாடியே. இது எங்களுடைய ஆன்மீக அடையாளம், எங்களுடைய தொன்று தொட்டு எங்களுடைய கலாச்சார அடையாளம், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் இதெல்லாம். இதை நீ வந்து ஆர்எஸ்எஸ் ஓட நான் கருப்பசாமியை கும்பிட்றதையும் காத்தவரான் காளியத்தாவையும் கும்பிட்றதையும் நீ வந்து ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியில நீ நான் நினைச்சுக்கிட்டு அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? தேவேந்திர குல வேளாளர்களை ஆர்எஸ்எஸ் உள்வாங்கி விட்டது. இந்து இந்துத்துவா அந்த இந்து தேசியம் என்ற கருத்தாக்கத்துக்குள் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வீழ்ந்து விட்டார் அப்படி சொல்லியிருக்கா. ரைட்டு, ஓவி அம்மா சொல்லுது ரைட்டு. நாங்க